வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இந்த ஏப்ரல் மாதத்தின் ராசி பலன்களை பார்த்திடலாமா? கடகராசி நேயர்களே, சூரியன் ஒன்பதில் இருப்பதால் ஆதரவாக இருப்பவர்கள் பற்றிய புரிதல் மேம்படும். செயல்பாடுகளில் துரிதம் உண்டாகும். பதினான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் சூரியன் பத்தில் இருப்பதால் மனதில் புதுவிதமான தேடல்கள் பிறக்கும். வெளியூர் தொடர்பான பயணங்கள் கைகூடும். செவ்வாய் பனிரெண்டில் இருப்பதால் எதிர்பாராத சில பயணங்கள் உண்டாகும். எட்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் செவ்வாய் ராசியில் இருப்பதால் பழைய பிரச்சனைகள் மூலம் மனதளவில் சோர்வுகள் உண்டாகும். குழந்தைகளிடம் கனிவுடன் பழகவும். புதன் எட்டில் இருப்பதால் பணிபுரியும் இடத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். பத்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் புதன் ஒன்பதில் இருப்பதால் பேச்சு வன்மையில் காரிய அனுகூலம் ஏற்படும். ஆன்மீக பணிகளில் ஆர்வம் உண்டாகும். முப்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் புதன் பத்தில் இருப்பதால் சமூக பணிகளில் இருப்பவர்களுக்கு ஆதாயமான வாய்ப்புகள் கிடைக்கும். சுக்கிரன் ஒன்பதில் இருப்பதால் தந்தை வழியில் ஆதரவு ஏற்படும். மனதில் நினைத்த காரியங்கள் உண்டாகும். குரு பதினொன்றில் இருப்பதால் ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். சனி எட்டில் இருப்பதால் எதிலும் உணர்ச்சி வசப்படாமல் நிதானத்துடன் செயல்படுவது நன்மை பயக்கும். ராகு ஒன்பதில் இருப்பதால் பூர்வீக சொத்துகள் மாற்றி அமைப்பதற்கான சூழல் உண்டாகும். இருபத்தி ஆறு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பிரபலமானவர்கள் சந்திப்பு தொழிலை முன்னேற்றத்திற்கு சாதகமாகவும் அமையும். கேது மூன்றில் இருப்பதால் கடன் சார்ந்த பிரச்சனைகள் குறையும். இருபத்தி நான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் கேது இரண்டில் இருப்பதால் மற்றவர்களை பற்றிய கருத்துக்களை குறைத்து கொள்ளவும். வழிபாடு வழிபாடு லட்சுமி ஹைகிரிவரை வழிபட நற்பலன்கள் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.